Hi, welcome to Dream Garden. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம சின்னதாக ஒரு சேல் வீடியோவும் அப்புறம் புதுசாக பிளான்டிங் பண்ண பிளான்ட்ஸில் வரக்கூடிய பிரச்சனை, அது வளராமல் இருக்குது, லீஃப் காயுது, லீஃப் கருகி இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொன்னாங்க. எனக்குமே ஒரு புதுசாக நான் பிளான்டிங் பண்ண பிளான்ட்ஸில் அந்த மாதிரி பிரச்சனை இருந்தது. அதை எப்படி சரி பண்ணுறது அப்படிங்கிறத நான் அந்த வீடியோவில் டீட்டெயிலாக சொல்கிறேன். இன்றைக்கி சேலுக்கு வந்து டியூபர்ஸ் கம்மியாக தான் இருக்குது. நிறைய பேர் சேல் வீடியோ இல்லைன்னு சொல்லியும் கேட்டாங்க. என்ன ஒரு ரீசன்னா, சேல் வீடியோ போடுறதுக்கு முன்னாடியே டியூபர்ஸ் எல்லாம் WhatsAppலேயே கேட்டு வாங்கிடுவாங்க. அதனால் டியூபர்ஸ் வந்து சேல் வீடியோ போடுற அளவுக்கு நிறைய டியூபர்ஸ் இருக்காது. அதனால தான் இவ்வளோ நாள் வீடியோஸ் எதுவும் போடலை. இப்போவுமே வீடியோஸ் போடுற அளவுக்கு டியூபர்ஸ் இல்லை தான், கம்மியாக தான் டியூபர்ஸ் இருக்குது. பேலன்ஸ் இருக்க டியூபர்ஸையும் அப்புறம் அந்த புதுசாக பிளான்டிங் பண்ண பிளான்ட்ஸில் நிறைய பேருக்கு இந்த கம்ப்ளைண்ட் இருக்குது, லீஃப் வந்து கருகுது, காயுது அப்படின்னு சொல்லிட்டு. என்னோடய பிளான்ட்லேயுமே இப்போ நான் புதுசாக கொஞ்சம் வெரைட்டி வாங்கி பிளான்டிங் பண்ணியிருந்தேன். அந்த பிளான்ட்ஸில் அந்த மாதிரி இருந்தது. அதனால் அந்த பிளான்ட்ஸை காமிச்சு நம்ம வீடியோவில் டீட்டெயிலாக சொன்னோன்னா இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படின்னு நினச்சேன். அதனால தான் இன்றைக்கி இந்த வீடியோ. இப்போ ஃபஸ்ட்டு நம்ம வந்து அந்த புதுசாக பிளான்டிங் பண்ண பிளான்ட்ஸில் அந்த லீஃப் வந்து எந்த மாதிரி இருக்கும், அது எதனால் அப்படி வருது அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். இது வந்து ஒயிட் பியோனி. ஒயிட் பியோனியோட ஃப்ளவர் தான், ரொம்ப அழகாக இருக்கும். ஒரு நல்ல ட்ராபிக்கல் வெரைட்டி ஒயிட் பியோனி. இதுதான் நான் புதுசாக பிளான்டிங் பண்ண என்னோடய பிளான்ட்டு. இதில் நான் ஃபஸ்ட்டு வந்து யூஸ் பண்ண மண் வந்து நான் எப்போதும் யூஸ் பண்ணுற மண் யூஸ் பண்ணலை. க்ளே மாதிரி இருக்கிற ஒரு சாயில் வந்து யூஸ் பண்ணேன். அந்த சாயிலில் வச்சதுக்கப்புறம் அந்த லீஃப் வந்து இந்த மாதிரி பிளாக் ஆக ஆரம்பிச்சிது. எனக்குமே இது ஃபஸ்ட் டைம் தான் இந்த மாதிரி ஆனதில்லை. அந்த லீஃப் அப்படி சேஞ்ச் ஆகிறத பார்த்த உடனே நான் அந்த மண்ணிலிருந்து எடுத்து எப்போது யூஸ் பண்ணுற மண்ணுக்கு சேஞ்ச் பண்ணதுக்கப்புறம் அந்த லீஃப் நல்லா ஹெல்த்தியாகவே வந்தது. அதனால் மண்ணில் தான் பிரச்சனை இருந்தது. உங்களுக்குமே மண்ணில் பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி லீஃபில் சேஞ்ச் இருக்கும். உங்களோட பிளான்ட்டில் லீஃப் இந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் அதை ஸ்டார்டிங்லேயே கவனித்து அது பிளான்ட்டில் என்ன பிரச்சனைன்னு சொல்லி பார்த்து சரி பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு தண்ணியை செக் பண்ணி பாருங்கள். தண்ணி வந்து மாற்றுங்க, புதுசாக தண்ணி யூஸ் பண்ணுங்கள். அந்த தண்ணியை யூஸ் பண்ணதுக்கப்புறமும் லீஃப் இந்த மாதிரி தான் இருக்குது அப்படின்னா மண்ணில் பிரச்சனை இருக்கும். அப்புறம் வேறு மண்ணுக்கு சேஞ்ச் பண்ணிவிடுங்க. ரொம்ப நாள் அப்படியே வச்சுருந்தீங்கன்னா அந்த டியூபர் ஃபுல்லாகவே அழுகி போயிடும். பிளான்ட் வந்து அதுக்கப்புறம் நம்மளுக்கு க்ரோத் இருக்காது. அதனால் மண்ணாக தண்ணியான்னு சொல்லி பார்த்து அதை என்னன்னு சொல்லி சேஞ்ச் பண்ணிவிடுங்க. எனக்கு வந்து மண் தான் நான் புதுசாக யூஸ் பண்ணியிருந்தேன். தண்ணி நான் எல்லா பிளான்ட்ஸுக்கும் யூஸ் பண்ணுற தண்ணி தான். அதனால் எனக்கு மண் பிரச்சனைன்னு தெரிஞ்சனால நான் சீக்கிரம் சேஞ்ச் பண்ணிட்டேன். அதை நீங்களும் பார்த்து கவனித்து உடனே சேஞ்ச் பண்ணிடுங்க. இன்றைக்கி சேலுக்கு வந்து டியூபர்ஸ் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. உங்களுக்கு டியூபர்ஸ் வேணும்னா பார்த்துட்டு நீங்கள் WhatsAppல் கேளுங்க. பாதி டியூபர்ஸ் வந்து WhatsAppலேயே கேட்டு வாங்கிட்டாங்க. அதனால தான் வீடியோஸ் போடுற அளவுக்கு டியூபர்ஸ் இல்லை. இருந்தாலும் இந்த பிளான்ட்ஸை பற்றி சொல்லணும் அப்படிங்கிறதுக்காண்டி தான் பேலன்ஸ் இருக்க டியூபர்ஸை காமிச்சு ஒரு சின்னதாக சேல் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன்.
இது வந்து அமெரி பியோனி. அமெரி பியோனியோட டியூபர் ஒரே ஒரு டியூபர் மட்டும் பேலன்ஸ் இருக்குது. இந்த டியூபரில் வந்து மெயின் க்ரோத் டிப் வந்து எடுக்கும்போது உடஞ்சிடுச்சு. ஆனாலும் பக்கத்தில் ஒரு க்ரோத் டிப் வளருது. நல்ல ஹெல்த்தியான டியூபர் தான். சைட்லேயும் ஒரு டியூபர் மாதிரி வரும். இந்த டியூபரும் இந்த சின்ன டியூபரும் சேர்ந்தே தான் வரும். மெயின் க்ரோத் டிப் இல்லைன்னாலும் டியூபரில் நிறைய க்ரோத் டிப் இருக்குது. நல்ல ஹெல்த்தியான டியூபர் தான். இது வந்து சாந்தினியோட டியூபர். சாந்தினியில் ரெண்டு ஸ்ப்ரவுட்டான டியூபர் இருக்குல்ல, அந்த ரெண்டு டியூபரும் ஒருத்தங்களுக்கே தான் கொடுப்போம். ஒரு ஃப்ரெஷ் டியூபர் இருக்குது. இது வேணுங்கிறவங்க WhatsAppல் கேளுங்க. சேலுக்கு டியூபர்ஸ் அவ்வளோதான், வேறு டியூபர்ஸ் இல்லை. இருந்த டியூபர்ஸ் வந்து WhatsAppலேயே கேட்டு வாங்கினனால சேல் வீடியோ கம்மியாக தான் டியூபர்ஸ் இருந்தது. இது வந்து கர்ணா. கர்ணாவில் ஃபஸ்ட் டைம் எனக்கு இவ்வளோ ஹைட்டாக ஒரு பட்டு வந்திருக்கு. நல்ல ஒரு ட்ராபிக்கல் வெரைட்டி கர்ணா. நல்ல ஹைட்டாகவும் ஃப்ளவர்ஸ் வரக்கூடிய வெரைட்டி தான். நல்ல ப்ளூமிங் இருக்கும். இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். உங்களுக்கு பிளான்ஸில் வேறு எதுவும் டவுட் இருந்தாலும் கேளுங்க. நான் வீடியோவில் காமிச்ச மாதிரி உங்களோட பிளான்ட்ஸ்லேயும் லீஃப் இந்த மாதிரி இருக்குது, புதுசாக பிளான்டிங் பண்ண பிளான்ட்டில் வந்து லீஃப் க்ரோத் இல்லை, இல்லை இந்த மாதிரி காயுது அப்படின்னா அதை ஸ்டார்டிங்லேயே கவனித்து சரி பண்ணிவிடுங்க. டியூபர்ஸ் வேணுங்கிறவங்களும் WhatsAppல் கேளுங்க.